ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஜப்பான் நாட்டு வேலை சார்ந்த ஒரு தகவல். ஏற்கனவே ஜப்பான் சார்ந்து சில தகவல்களை வெளியிட்டுருக்க ஒரு நண்பர், அவர் தான் வந்து பேச சொல்லியிருந்தார். ஸோ அதனால் வந்து இந்த தகவல் உங்களுக்கு ஃபாலோ பண்ணுறேன். ஸோ யாராவது ஜப்பானுக்கு வேலை ட்ரை பண்ணிட்டுருக்கீங்க, இல்லை ஜப்பான் சார்ந்த வேலை வாய்ப்புகள் ஏதாவது உங்களுக்கு தென்பட்டால் இந்த தகவலை தெரிஞ்சுக்குங்க. உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, என்ன தகவல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஜப்பானில் வந்து வேலை வாய்ப்பு நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நல்ல சம்பளமும் இருக்குது. ஆனால் என்ன அப்படின்னா, ஜப்பான் நாட்டை பொறுத்த மட்டும் உங்களுக்கு என்ன தான் வேலை தெரிஞ்சிருந்தாலும் லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு ஜப்பான் மொழி தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பாக. ஸோ அதுக்கு வந்து ஒரு எக்ஸாம் வைப்பாங்க. நீங்கள் அந்த வேலைக்கு அப்ளை பண்ணி உங்களுக்கு விசா கிடைக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து எக்ஸாம் வைப்பாங்க. ஸோ அந்த எக்ஸாமில் நீங்கள் பாஸ் ஆனால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். ஸோ இன்கேஸ் யாராவது வந்து ஒரு ரெக்ரூட்மெண்ட் கம்பெனி யாராவது வந்து இல்லை அதெல்லாம் தேவையில்லை, இங்கிலீஷே போதும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படிலாம் முடியாது. நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஜப்பான் மொழி தெரிஞ்சே ஆகணும். இப்போ சிங்கப்பூராக இருந்துச்சுன்னா சிங்கப்பூர்லாம் உங்களுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சால் போதும். கூடுதலாக நீங்கள் தமிழ் பேசுவீங்க. ஸோ தமிழ் தெரிகிறதுனால உங்களுக்கு ஓகேவாக இருக்கும். இப்போ மலேசியாலேயும் தமிழ் தெரிஞ்சால் ஓரளவுக்கு சமாளிச்சுக்கலாம். அப்புறம் பிறகு வந்து மலாய் கற்றுக்கலாம். ஸோ அது மாதிரி இப்போ ஜப்பான்னு போயிட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜப்பான் மொழி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ அது தெரியாமல் நீங்கள் வேலைக்கு அப்ளை பண்ணி உங்களுக்கு என்ன தான் திறமை இருந்தாலும் நீங்கள் வந்து வேலை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். அந்த விசா வந்து அப்ரூவ் பண்ண மாட்டாங்க. ஜப்பான்லலாம் வந்து சட்டங்கள்லாம் ரொம்ப கெடுபிடி. பெரிய அமைச்சராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அங்கே வந்து சட்டம் எல்லாருக்கும் ஒன்று தான். ஸோ அது எல்லாருமே நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஜப்பான் எவ்வளோ டிசிப்ளினான நாடுன்னு. ஸோ அப்படி ஏதாவது ஒரு வேலை வாய்ப்பு வருது, அதெல்லாம் தேவையில்லை, இங்கிலீஷே போதும் அப்படி இப்படின்னு சொன்னாங்கன்னா நம்பாதீங்க. ஏன்னா இது வந்து என்னுடைய ஃப்ரெண்டு ஒருத்தர் சென்னையில் இருக்கார். அவரோட ஃப்ரெண்டுக்கும் இதே மாதிரி ஜப்பானுக்கு ட்ரை பண்ணாராம். அப்போ அவரும் வந்து ஆறு மாதம் கோர்ஸ் போயிருக்கிறாரு. ஸோ இதுதான் நிஜ தகவல். நல்ல சம்பளம் கிடைக்கும், உங்களுக்கு திறமை இருக்கலாம், நீங்கள் வந்து அதுக்கு தகுதியானவராக இருக்கலாம். ஆனால் மொழி தெரிஞ்சுக்கோங்க. மொழி தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ அமெரிக்கா லண்டன் போகணும்னா கூட அமெரிக்காவுக்குன்னு ஒரு எக்ஸாம், இங்கிலீஷ் எக்ஸாம் இருக்குது. அதேமாதிரி பிரிட்டனுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு இங்கிலீஷ் எக்ஸாம்லாம் இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியும், டோஃபல் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து ஜப்பானுக்கு நீங்கள் போகிறீங்கன்னா ஜப்பான் மொழி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அங்கே வேலை கிடைக்கும். ஸோ அதனால் வந்து ஜப்பானுக்கு நீங்கள் வேலை ட்ரை பண்ணுறீங்கன்னா அது சார்ந்த பா பார்க்கும்போது இந்த தகவலை மனசில் வச்சுக்கோங்க. இதை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வந்து பல தகவல்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க காத்துட்ருக்கேன். இப்போ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ரொம்ப thanks. இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ் இருந்தால் கூட கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம அதை பற்றி நம்ம தொடர்ந்து தகவல் கொடுக்குறேன். நன்றி நண்பர்களே.